Breaking news. நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு வெளியான குட் நியூஸ் எங்கே அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திருவட்டாறு, விளவங்கோடு, அகத்தீஸ்வரம் ஆகிய மூன்று வட்டங்களுக்கு நாளை வந்து விடுமுறை பொருந்தும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து மகான் ஸ்ரீ நாராயணகுருவின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இந்த மூன்று வட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையை ஈடு செய்ய செப்டம்பர் பதிமூணு சனிக்கிழமை வேலை நாளாக அறிவிச்சிருக்காங்க. மேலும் ஆகஸ்ட் இருபதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் மழை விடுமுறையும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஸோ இதை தொடர் அப்டேட்டுக்கு லைவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.